Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் வன்னி மரம் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றின தகவல்கள் பார்க்கலாம். வன்னி மரம் அப்படிங்கிறது வீட்டில் கட்டாயமாக வளர்க்கலாம். நம்ம துளசி செடி போல் இதுவும் ஒரு புனிதமான ஒரு தாவர இனம். இதனை வந்து வடக்கில் ஷமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த வன்னி மரத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மகாபாரத காலத்திலிருந்தே இந்த மரம் இருந்திருக்கு. நம்ம துளசி வளர்க்குற மாதிரி இதையும் வளர்க்கலாம். வீட்டில் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு மரம் வளர்ப்பாங்க. இது வந்து கும்ப ராசிக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் இந்த மரம் வந்து வளர்க்கலாம். இதை வந்து நம்ம வீட்டில் ஏதாவது தொட்டியில் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வடகிழக்கில், அதாவது ஈசானியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இதை வச்சு வளர்க்கலாம். வழிபடலாம். இது வந்து துளசி மாதிரியே நம்ம விளக்கேற்றி வழிபடலாம். அதுவும் குறிப்பாக அந்த கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் இருக்கவங்க இதை வழிபடும்போது அவங்களுக்கு நிறைய முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது ஒரு புனிதமான மரம், சிவபெருமானுக்கு உகந்தது. நம்ம கொடுமுடியில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் வருட ச வன்னி மரம் இருக்குது. அங்கே போனோம்னாவே இந்த இலை நமக்கு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய ஐதீகமே இருக்குது, கதையே இருக்குது. அந்த திருப்போரூர் அந்த கோவிலில் வந்து அந்த கோவில் வேலை செஞ்சவங்களுக்கு சம்பளமாக இந்த வன்னி மரத்தை கொடுத்தாங்க. அது வந்து வீட்டில் கொண்டு போய் அவங்க பிரித்து பார்க்கும்போது அவங்க அவங்க வேலைக்கு தகுந்த மாதிரியான பொற்காசுகளாக மாறி இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு புராண வரலாறு உண்டு. அதனால் இது பார்த்திங்கன்னா நம்ம கொடுமுடி கோவிலில் வந்து இது இந்த இலையை கொடுப்பாங்க. இது வந்து வாங்கி கொண்டு வந்து நம்ம பணம் வைக்கிற வச்ச இடத்துல வச்சோம்னா அந்த மாதிரி நமக்கு பொற்காசுகள் சேரும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதே போல் நிறைய பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான கிரகங்களுடைய தாக்கம் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த வன்னியை வந்து வழிபட்டால் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வாஸ்துப்படி இது பார்த்திங்கன்னா ரொம்ப மங்களகரமான மரம். இதை நம்ம நடுறது எப்பயுமே சனிக்கிழமைகளில் நடணும். சனி பகவானுக்குரிய மரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சனிக்கிழமைகளில் நடணும். விநாயகருக்கு வந்து இந்த இலையை நீங்கள் டெய்லியும் வச்சு வணங்கிட்டு வரலாம். அருகம்புல் போல் இந்த இலையும் வச்சு வணங்கிட்டு வரும்போது உங்களுக்கு தடைகள் எதுவும் இருந்தது காரியத்தில் அப்படின்னா அது சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசம் போவாங்க, அஞ்ஞானவாசம்னு சொல்லுவாங்க. அந்த போகும்போது அவங்களுடைய அந்த போர்க்கருவிகள்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் வன்னி மரத்தோட பொந்தில் ஒளிய வச்சுட்டு போனதாக ஐதீகம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அதை எடுத்து வெ போரிடும்போது வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் ராமர் வந்து போ போருக்கு போகும்போது இந்த மரத்தை வணங்கிட்டு போனதாகவும் ஐதீகம் சொல்லுவாங்க. இது வந்து நிறைய ம கோவில்களில் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்குது.
இது வந்து நமக்கு பொருளாதார நிலை மேம்படணும். பொதுவாக வந்து கும்பராசிக்காரங்க அவி அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பொதுவாக பொது பொருளாதார நிலை மேம்படணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் இந்த மரத்தை வந்து நம்ம தொட்டியில் கூட வச்சுக்கலாம். நம்ம வந்து நிலத்தில் வைக்கிறதுக்கு எல்லாருக்கும் இடம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் சின்னதாக ஒரு ரோஜா தொட்டி கூட வாங்கி இந்த மரத்தை வச்சு இதுக்கு ஒரு தீபம் வச்சு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல மாற்றம் தெரியும் அப்படிங்கிறாங்க. இது வந்து நானும் இனிமேல் வழிபாடு செய்ய போகிறேன். ஏன்னா இதை பற்றி நம்ம ஸ்டடி பண்ணதில் இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த மரத்தினுடைய வழிபாடு இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இது தேவைப்படுறவங்க நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.